இப்போ இறால் பொடி செய்ய போகிறோம். தேவையான பொருட்கள் பாருங்கள். இறால், பட்டை மிளகாய், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கருவேப்பிலை, பூண்டு, தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து இப்போ நம்ம பொன்னிறமாக எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்குவோம். பாருங்கள், கருவேப்பிலை இது மாதிரி உடையணும் நல்லா, அது மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பூண்டு வதக்கிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், கடலப்பருப்பையும் பூண்டையும் வறுத்தாச்சு. இப்போ உளுந்தும் மிளகும் வறுக்கணும், வறுத்து எடுத்துக்கணும். இப்போ பட்டை மிளகாய் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இறால் பொடியை வறுத்துக்கலாம். இதை வறுத்து எடுத்துக்கிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டு, ஆறின பிறகு மிக்சியில் விட்டு அடித்தாக்கா இறால் பொடி தயார். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில்.